ராமர் கோவில் திறப்பு விழா திடீரென அயோத்திக்கு பறந்த பிரதமர் மோடியின் டீம், என்ன காரணம்? ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடியின் அலுவலகத்தைச் சேர்ந்த சிறப்பு குழு ஒன்று இன்று அயோத்திக்கு செல்கிறது. கோவில் திறப்பு விழா ஏற்பாடு, பாதுகாப்பு ஏற்பாடுகளை இன்று பார்வையிட உள்ளது. ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. விழாவுக்கான சடங்கு சம்பிரதாயங்கள் அடங்கிய பூர்வாங்க பூஜைகள் 2 நாட்களுக்கு முன் தொடங்கியது. நேற்று பாலராமர் விக்கிரக ஊர்வலம் அங்கே நடந்தது. பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவிலில் நடைபெறும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயம் முற்றிலும் நாட்டின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கோவிலின் சில முக்கிய அம்சங்கள் இங்கே கொடுக்கப்பட்டு உள்ளன. ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்தத்தின்படி ராமர் கோவில் 3 அடுக்குகளை கொண்ட கோயிலாகும். ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்தில் உள்ளது. இது மொத்தம் 392 தூண்களையும் 44 கதவுகளையும் கொண்டுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவு வாயில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான் மற்றும் கருடா போன்ற சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் ராஜஸ்தானில் பன்சி பகர்பூர் பகுதியில் இருந்து பெறப்பட்ட மணற்கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய நாகரா பாணியில் கட்டப்பட்ட கோவில் வளாகம் 380 அடி நீளம், 250 அடி அகலம் மற்றும் 161 அடி உயரம் கொண்டது. கோவிலின் ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்தில் மொத்தம் 392 தூண்கள் மற்றும் 44 வாயில்களை கொண்டிருக்கும். இந்த கோவில் திறப்பு விழாவிற்கு சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஜனவரி 22 அன்று அயோத்தியில் ராமர் கோவில் சிலை பிரதிஷ்டை செய்ய பூரியின் கோவர்தன் மடத்தின் பீடாதிபதி மறுத்துள்ளார். இந்த நிலையில் உத்தரகாண்ட் ஜோதிர் மடத்தின் பிரதிநிதி அவிமுக்தேஸ்வரனந்த் சரஸ்வதி இந்த ராமர் கோவில் விழாவில் நிர்வாகிகள் சாஸ்திரத்தை மீறுவதாக புகார் வைத்துள்ளார். ஏனென்றால் இந்த விழா சாஸ்திரங்களுக்கு எதிராக அல்லது புனிதமான இந்து வேதங்களுக்கு எதிராக நடத்தப்படுகிறது என்று அவர் கூறியுள்ளார். குறிப்பாக கோவில் கட்டுமானம் முழுமையடையாததால் இது மிகப்பெரிய விதிமீறல் என்று அவர் புகார் வைத்துள்ளார். ஜனவரி 22 அன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் 4 சங்கராச்சாரியார்களில் யாரும் கலந்து கொள்ளப் போவதில்லை. எங்களுக்கு யார் மீதும் எந்த தீய எண்ணமும் இல்லை. ஆனால் இந்து மதத்தின் நெறிமுறைகளை பின்பற்றுவதும் மற்றவர்கள் அவ்வாறு செய்யுமாறு அறிவுறுத்துவதும் சங்கராச்சாரியர்களின் பொறுப்பு. அவர்கள் இந்து மதத்தில் நிறுவப்பட்ட விதிமுறைகளை புறக்கணிக்கிறார்கள், விதிகளை மீறிவிட்டனர். கோவிலை கட்டி முடிக்காமல் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவது இந்து மதத்தின் முதல் மீறல் ஆகும். இதற்கு அவ்வளவு அவசரம் தேவையில்லை. டிசம்பர் 22, 1949 நள்ளிரவில் ராமர் சிலை வைக்கப்பட்ட போது அவசர நிலை ஏற்பட்டது. மேலும் 1992 கட்டிடம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. சில காரணங்களால் இந்த சம்பவங்கள் தன்னிச்சையாக நடந்தன.
சூழ்நிலைகள் மற்றும் அதனால் சங்கராச்சாரியர்கள் யாரும் அந்த நேரத்தில் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. ஆனால் இன்று அப்படியொரு அவசர நிலை இல்லை. ராமர் கோவில் கட்டும் பணியை முடித்துவிட்டு சிலை பிரதிஷ்டை செய்ய போதுமான நேரம் உள்ளது. ஆனால் அதை மீறி அவசர அவசரமாக இப்படி செய்வது பெரிய விதிமீறல். இப்போது நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது. முழுமையடையாத கோவிலை திறந்து வைத்து அங்கு கடவுள் சிலையை நிறுவுவது மோசமான யோசனை. ஒருவேளை அவர்கள் எங்களை மோடிக்கு எதிரானவர்கள் என்று அழைப்பார்கள். நாங்கள் மோடிக்கு எதிரானவர்கள் அல்ல. அதே நேரத்தில் எங்கள் தர்ம சாஸ்திரத்திற்கு எதிராகவும் செல்ல முடியாது என்று சங்கராச்சாரியாரான அவிமுக்தேஷ்வரானந்த் கூறியுள்ளார்.